வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 133வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம போட்ட கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கும் டிஆர்பி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கும் சேர்த்து யூஸ் ஆகிறதுமா இருந்திருக்கும். இனிமேல் நம்ம போட போகிற எல்லா கொஷினுமே பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2 செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் இருக்கும் எல்லா கொஷினுமே. ஸோ அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணலாம், கொஷின்ஸை எப்படியெல்லாம் அவங்க கேட்பாங்க. ஏன்னா குரூப் 1லாம் பார்த்துருந்தீங்கனாலே கொஷின் எப்படி இருந்திருக்குன்னு தெரியும். அவங்களுடைய கொஷின் பேட்டர்னே மாற்றிட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த காலை எழுந்தவுடன் கணக்கும் நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிற டெஸ்ட் கொஷின்ஸ் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், 661 2 மீட்டர் 2 மீட்டர் மற்றும் 1 மீட்டர் ஆகியவற்றை முறையே நீள அகல உயரங்களாக உடைய கனச்சவகத்தின் வெளிப்பரப்பு. வெளிப்பரப்புன்றது இதில் எதை குறிக்கும் அப்படின்னா புறப்பரப்பை குறிக்கும். ஸோ கனச்சவகத்தினுடைய புறப்பரப்புக்கான formula 2 into LB plus BH plus HL அப்படிங்கிறது தான் கனச்சவகத்தினுடைய புறப்பரப்பு. அப்போ 2 இன்ட்டு எல்பி லென்த்தையும் பிரெத்தையும் பெருக்கிறோம், 2 4 ப்ளஸ் பிஹெச் 1 2 ப்ளஸ் ஹெச்எல் 1 2 2 அப்படின்னா 2 இன்ட்டு 4 2 6 6 2 8. ஸோ 2 இன்ட்டு 8 2 8 16 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் answer. So answer option C. சரிங்களாம்மா? இந்த ஃபார்முலா தெரியணும். கனச்சவகத்தினுடைய புறப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா, வலைபரப்புக்கு, அந்த மாதிரி அதனுடைய கன அளவுக்குலாம் நம்ம அதெல்லாமே தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம் பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே நமக்கு கன அளவுலாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்து 662 இரு வட்டங்களின் சுற்றளவுகளின் விகிதம் 2:3 எனில் பரப்பளவுகளின் விகிதம். இங்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரங்களோட விகிதம் கொடுத்துட்டு பரப்பளவின் விகிதம் கேட்டாலும் சரி, சுற்றளவுகளுடைய விகிதம் கொடுத்துட்டு பரப்பளவுடைய விகிதம் கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலுமே அவங்க கொடுக்குற அந்த விகிதத்தை நம்ம என்ன பண்ணால் போதும்னா ஜஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணால் போதும். இங்கே விகிதம் 2:3 கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை ஸ்கொயர் பண்ணுறோம். 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3 ஸ்கொயர் பண்ணால் 9. ஸோ ஆன்சர் 4:9, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஸோ ஆரம் கொடுத்துட்டு பரப்பளவு, சுற்றளவு கொடுத்துட்டு பரப்பளவு எதை கேட்டாலும் ஸ்கொயர் பண்ணணும். இதுவே ரிவர்ஸில் பரப்பளவை கொடுத்துட்டு இது ரெண்டுத்தை கேட்குறாங்க அப்படின்னா ரூட் எடுக்கணும். சரியா? ஸ்கொயரோட ரிவர்ஸ் வந்து ரூட் இல்லையா? ஸோ இங்கே ஸ்கொயர் பண்ணுறோம். இதுவே ரிவர்ஸில் கேட்டாங்க அப்படின்னா ரூட் எடுக்கணும். சரிங்களாம்மா? அடுத்ததாக 663 ஒரு வருட கூட்டு வட்டி 10% எனில் ஒரு தொகை 3 வருடத்தில் பெறும் கூட்டு வட்டி ரூபாய் 331 எனில் அந்த தொகை அதே காலத்தில் பெறும் தனி வட்டி எவ்வளவு? இதுக்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லலாம், 300 அப்படிங்கிறத ஆன்சர். காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே கூட்டு வட்டிக்கு ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், 2023 கேட்ட கொஷின்ஸை மட்டும். அதில் பார்த்தீங்கனாலே இதே கொஷினை நிறைய வாட்டி நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அது ஒரு ஞாபகம் இருந்தால் அது இல்லை அப்படின்னா இங்கே எப்படி சார் சொல்கிறதுனா 331 ரூபான்றது கூட்டு வட்டி. கூட்டு வட்டி 331னா தனி வட்டின்றது அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக 331 இருக்காது. ஸோ இது கிடையாது. மீதி இருக்கிறதுல கூட 250 230லாம் ரொம்ப கம்மி, ஒரு 100 ரூபா லெவலுக்கு கம்மியாக இருக்குது. அவ்வளோ கம்மியாலாம் இருக்காதுன்றதால, இப்போ ஏன்னா 10% தான் வட்டி வீதம்ன்றதால நம்ம இதுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற வேல்யூ வச்சு சொல்லலாம். ஏன்னா இதில் 10% 30 ரூபா தான் ஆகுது அப்படிங்கிற அந்த இது வச்சு சொல்லலாம். 2. சரிங்களா?
இதுவும் இல்லை மெத்தடாக போட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சொன்ன ஐடியாஸ் புரிஞ்சுதுங்களாமா? 331 விட கம்மியாக இருக்கணுன்றதால இது கிடையாது, இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதால இதெல்லாமும் கிடையாதுன்னு விட்டுட்டோம். சரிங்களா? ஸோ 300ன்றது தான் ஆன்சர். இது ஒரு வழி. மூணாவதாக ஒரு வழி, ரெண்டு வழி என்ன சொன்னோம்? ஒன்று நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோஸில் இதே கொஷின்ஸ் இருக்கிறதால அப்படியே ஆன்சர் பண்ணலாம். ரெண்டு இருக்கிற ஆப்ஷன்ஸை பார்த்து சொல்கிறது. மூணு மெத்தடாக சொல்லணும் அப்படின்னா மெத்தட்லேயும் நம்ம ஒரு ஷார்ட்கட் ஏற்கனவே அந்த வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கோம் பாருங்கள். 10%. அப்போ 10% அப்படின்னா 10/100, ஒரு 0 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1/10. நம்ம என்ன ஐடியா சொல்லியிருப்போம்னா, இங்கே இருக்கிறது அசல், இங்கே இருக்கிறது மொத்த தொகை. அசலுங்கிறது கீழே இருக்கிறது 10 ரூபா, மொத்த தொகைன்றது இந்த கீழே இருக்கிறதையும் மேலே இருக்கிறதையும் ஆட் பண்ணால் கிடைக்கிறது 10 1 11. 3 வருடம் சொல்லியிருக்காங்க. 3 வருடம் சொன்னதால் கொடுத்த நம்பர் எடுத்து இந்த நம்பர் எடுத்து என்ன பண்ணணும்னா க்யூப் பண்ணணும். 1000ன்றது என்ன? 10 கியூப் 1000, 11 கியூப் பார்த்தீங்கன்னா 1331. 1000 ரூபாய் போட்டால் 1331 ரூபா கிடைக்கும். அப்போ எவ்வளோ ரூபா வட்டி கிடைக்குது? 331 ரூபா வட்டி கிடைக்குது. அவங்க சொல்லியிருக்கிறது தான் அதே 331 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதோட மடங்காக சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வகுத்து பார்த்துருக்கலாம். இங்கேயே 330, இது டிஃபால்ட்டாக நம்ம பண்ணுற ரூல் இது. இதுக்கப்புறம் தான் அவங்க கொடுத்துருக்கிற வட்டியை வச்சு எடுத்துப்போம். இங்கே ரெண்டும் சேமாக இருக்குது. அப்போ அசல் கண்டிப்பாக எவ்வளோ? 1000 ரூபாய் தான். அவங்க கேட்குறது அதுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. தனி வட்டிக்கு ஃபார்முலா ஞாபகம் இருக்கு இல்லையா? I equal to PNR by 100. அப்போ 1000 ரூபாய் இன்ட்டு என் வட்டி, வருஷம் வந்து அதே 3 வருடம் இன்ட்டு வட்டி வீதம் 10% பை 100. 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறத பெருக்குனீங்கன்னா கிடைக்கிறது 300. இது மெத்தடாக போகிறது. மெத்தட்லேயுமே ஷார்ட்கட்டு. மெத்தடாக போகணுன்னா தனி கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணணும். நான் உங்களுக்கு கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா சொல்லலை, சரிங்களா? ஸோ அந்த கூட்டு வட்டி கொடுத்துருக்கிற 4-5 வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மொத்தமாக எல்லா கூட்டு வட்டியில் கேட்குற ஐடியாஸுமே புரிஞ்சிடும், சரிங்களாம்மா? அடுத்ததாக 664 x square minus 2xy plus y square மற்றும் x power 4 minus y power 4இன் மீ போவா என்பது, மீ போவா அப்படின்னா ஹெச்சிஎஃப்னு அர்த்தம், சரிங்களா? இது பாருங்கள், இது ஒரு formula, a minus b the whole square. அப்போ எப்படி எழுதலாம்? X minus y the whole ஸ்கொயர்னு எழுதலாம். கரெக்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி x power 4 minus y power 4க்கும் நம்ம ஏற்கனவே ஃபார்முலா சொல்லியிருக்கோம். X power 4 minus y power 4 எப்படி எழுதலாம்னா x square plus y square into x plus y into x minus y இப்படின்னு எழுதலாம், சரியா? அவங்க கேட்டிருக்கிறது ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்னா ரெண்டுத்துலேயும் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். இதோ இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இங்கேயும் x minus y the whole ஸ்கொயர்னு இருக்குது. ஹெச்சிஎஃப்னும் போது பவரில் எது சின்னதோ அது, அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் தான் பவரில் சின்னது. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கும்? Option C x minus y. நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கும் தனியாகவே பார்ட் வைஸாகவே வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் ஒரு 10 பார்ட்டாக அதை நம்ம பிரித்து சொல்லியிருப்போம். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இருக்கிற மாடலெல்லாம் அதை பற்றி நம்ம இதில் சொல்லியிருக்கோம், சரிங்களா? அடுத்தது 665, இதுவும் அதே தான், ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. 1.08, 0.36, 0.9 ஆகிய மூன்று எண்களின் மீ பெரு பொது வகு எண்ணானது. இப்போ பாருங்கள், டெசிமல் நம்பராக கொடுத்துருக்காங்க. டெசிமல் நம்பர்ஸை முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முழு நம்பர்ஸாக மாற்றணும். எப்படி? ஒவ்வொன்றத்தையும் 100ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். அப்போ என்னவாயிடும்? 108 36 90ன்னு மாறிடும். என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு நம்பரையும் 100ஆல் பெருக்கிறோம். ஏன்? இங்கே புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர், இங்கே புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர், இங்கே ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அதிகப்படியாக பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கிறதால 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ இதுக்கு HCF இது எதால் வகுக்கலாம்? 2ஆல். ஐ 2 10, 4 2 8, 18 2 36, 45 2 90. இப்போ மறுபடியும் இதை எதால் வகுக்கலாம்? 3ஆல். 1 3 3, 8 3 24, 6 3 18, 1 3 3, ஐ 3 15. மறுபடியும் 3ஆல் செய்ய முடியும். 3 6 3 18, 2 3 6, ஐ 3 15. இதுக்கு மேலே எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. 6 2 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமே சார்னா அவங்க கேட்டிருக்கிறது மீ பெரு பொது வகு எண், that means HCF. அதனால் இருக்கிற 3 நம்பரும் வந்தால் மட்டும்தான் செய்யணும். அப்போ பாருங்கள், எதெல்லாம் வகுத்துருக்கோம்? 2 3 6, 6 3 18. ஸோ ஆன்சர் 18ன்னு கிடைக்குது. ஆனால் இப்படியே விடக்கூடாது. ஏன்? நம்ம முதல்ல அவங்க கொடுத்த கொஷினை 100ஆல் பெருக்கணும் இல்லையா? அப்போ வந்த ஆன்சரையும் 100ஆல் வகுக்கணும். 100ஆல் வகுத்தோன்னா என்னவாகும்? பாயிண்ட்டு 2 டிஜிட் முன்னாடி போகும். பாயிண்ட்டே இல்லைன்னா கடைசியாக பாயிண்ட் இருக்குன்னு அர்த்தம். அப்போ 2 டிஜிட் போயிடுச்சுன்னா 0.18, that means 0.18ங்கிறது தான் ஆன்சர். தோ 0.18னே கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் சி. புரியுதுங்களாம்மா? ஸோ பார்த்த 5 கேள்வியுமே ஒரு ஒரு டைப்பாக இது பண்ணியிருக்கோம் பாருங்கள். அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக புக்கில் இருக்கிற கொஷின்ஸே வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். நான் அதை போடும்போதும் அதில் என்னென்ன மாடலாக இருக்குன்றதை சொல்கிறேன். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 134வது நாளுக்கான கொஷின்ஸ் இது. 666. ஒரு கனச்சதுரத்தின் மொத்த புறப்பரப்பு 384 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவை காண்க. 667. X plus 1 by x equal to 2 எனில் x cube plus 1 by x cube equal to what? நம்ம இது ஏற்கனவே ஷார்ட்கட்டில் நிறைய சொல்லியிருக்கோம் பாருங்கள். 668. 1 by 2 into 3 plus 1 by 3 into 4 plus 1 by 4 into 5 plus and so on 1 by 9 into 10இன் மதிப்பு காண்க. இது 668. 669. அடிப்பக்கம் 9 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 5 சென்டிமீட்டர் எனவும் உடைய இணைகரத்தின் பரப்பளவு காண்க. அடுத்ததாக 670. ஒரு சதுரத்தின் பக்கங்களை தொட்டு செல்லும் உள்வட்டம் மற்றும் முனைப்புள்ளி வழியே செல்லும் வெளிவட்டத்தின் பரப்புகளின் விகிதம். பார்த்ததுல இது கொஞ்சம் வித்தியாசமான கொஷின் பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா ஆனால் சொல்ல முடியும். ஓகேங்களா? இந்த 5 கேள்விகளுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.